ஆட்டுக்கு தள்ளவட்ட காட்டுக்கு நாம் போக, ஆட்டுக்கு தள்ளவட்ட காட்டுக்கு நாம் போக, குரங்கு கடு புடுங்குதான் எங்கானோ, குரங்கு கடு புடுங்குதான், குரங்கு கடு போடுங்க பள்ளத்துக்கு நாம் போக, குரங்கு கடு போடுங்க பள்ளத்துக்கு நாம் போக, பாசம் பாச பசங்குதான் எங்கானோ, பாசம் பாச பசங்குதான், பாசம் பாச பசங்குதான் எங்கானோ, பாசம் பாச பசங்குதான். பாசம் பாச பசங்க பாசம் பாச பசங்க தாவுக்கு நான் போக, பாசம் பாச பசங்க தாவுக்கு நான் போக, மீனு மோசு மோசங்குதான் எங்கானோ, மீனு மோசு மோசங்குதான், மீனு மோசு மோசுங்க மேட்டுக்கு நான் போக, மீனு மோசு மோசுங்க மேட்டுக்கு நான் போக, தூத்த பூணு புணுங்குதான் எங்கானோ, தூத்த பூணு புணுங்குதான், தூத்த பூணு புணுங்குதான் எங்கானோ, தூத்த பூணு புணுங்குதான். தூத்த புணு புணுங்க வீட்டுக்கு நான் போக, தூத்த புணு புணுங்க வீட்டுக்கு நான் போக, நாயிஞ்சல உலகுதான் எங்கானோ, நாயிஞ்சல உலகுதான், நாயிஞ்சல உலக நடுவீட்டுக்கு நான் போக, நாயிஞ்சல உலக நடுவீட்டுக்கு நான் போக, கிளவிதரு முருங்குறா எங்கானோ, கிளவிதரு முருங்குறா, கிளவிதரு முருங்குறா எங்கானோ, கிளவிதரு முருங்குறா. கிளவிதரு முருங்க மூளைக்கு நாம் போக, கிளவிதரு முருங்க மூளைக்கு நாம் போக, மூட்டை மோசு மோசுக்குதான் எங்கானோ, மூட்டை மோசு மோசுக்குதான், மூட்டை மோசு மோசுங்க முகத்துக்கு நாம் போக, மூட்டை மோசு மோசுங்க முகத்துக்கு நாம் போக, கிளிய கீசு மோசுக்குதான் எங்கானோ, கிளிய கீசு மோசுக்குதான், கிளிய கீசு மோசுக்குதான் எங்கானோ, கிளிய கீசு மோசுக்குதான்.
கருணம் தப்பினால் மரணம் என்ற முறையில, கருணம் தப்பினால் மரணம் என்ற முறையில தன்னுடைய உயிரை பணயம் வைத்து ஆடக்கூடிய அந்த கட்டைக்கால் சாகச நிகழ்வானது அழிந்து வரக்கூடிய நாட்டுப்புற கலையை மீட்டெடுக்கக்கூடிய முயற்சியாக ஒவ்வொரு நாட்டுப்புற மேடையிலும் வழங்கி வந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில தன்னுடைய உயிரை பணயம் வைத்து ஆடக்கூடிய அருமை தம்பி தேவா அவர்கள் ஒரு தமிழக அரசால் ஒரு கலை வளர்மணி பட்டம் பெற்ற சமீபத்தில் தமிழக முதல்வரின் கையால் தமிழக முதல்வரின் கையால் சமீபத்திலே கலை வளர்மணி பட்டம் பெற்று நமது மேடைக்கு வருகின்ற சிறப்பு சேர்த்திருக்கக்கூடிய அருமை தம்பி தேவாவை பாராட்டி கைத்தட்டி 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 அந்த தம்பியை உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டு, மேலும் தம்பி வந்து ஒரு வாய் கூட சரியா பேச முடியாத ஒரு இளைஞன், வாய் சரியா பேச முடியாத ஒரு இளைஞன், இவருடைய உழைப்புல தான் அந்த குடும்பமே ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால உங்கள் கைகளில் இருக்கக்கூடிய ஒரு பத்து ரூபா இருபது ரூபா அன்பளிப்பு கொடுத்து அந்த தம்பிக்கு சிறப்பு சேர்க்குமாறு அன்போடு கேட்டு, கண்ணங்கரு தகிலி எஞ்சினுக்கா கொட்டு கூட, கண்ணங்கரு தகிலி கண்ணங்கரு தகிலி எஞ்சினுக்கா கொட்டு கூட, கனகத்து பூங்கு என்ன எஞ்சினுக்கா கொட்டு கூட, கனகத்து பூங்கு என்ன எஞ்சினுக்கா கொட்டு கூட, உருட்டி முழிக்கையில உருட்டி முழிக்கையில எஞ்சினுக்கா கொட்டு கூட, உருட்டி முழிக்கையில எஞ்சினுக்கா கொட்டு கூட, உடம்பெல்லாம் சிலுக்குதடி எஞ்சினுக்கா கொட்டு கூட, உடம்பெல்லாம் சிலுக்குதடி எஞ்சினுக்கா கொட்டு கூட. பட்டாணி லவ்வு போல பட்டாணி லவ்வு போல எஞ்சினுக்கா கொட்டு கூட, பட்டாணி லவ்வு போல எஞ்சினுக்கா கொட்டு கூட, வடிவான வடிவலக எஞ்சினுக்கா கொட்டு கூட, வடிவான வடிவலக எஞ்சினுக்கா கொட்டு கூட, சிரிச்சு பேசையில சிரிச்சு பேசையில எஞ்சினுக்கா கொட்டு கூட, சிரிச்சு பேசையில எஞ்சினுக்கா கொட்டு கூட, சில்லுனதா இருக்குதடி எஞ்சினுக்கா கொட்டு கூட, சில்லுனதா இருக்குதடி எஞ்சினுக்கா கொட்டு கூட. சந்தான நடையழகி சந்தான நடையழகி எஞ்சினு காங்கொட்டு கூட, சந்தான நடையழகி எஞ்சினு காங்கொட்டு கூட, சாமந்தி பூவழகி எஞ்சினு காங்கொட்டு கூட, சாமந்தி பூவழகி எஞ்சினு காங்கொட்டு கூட, சிரிச்சு பேசையில சிரிச்சு பேசையில எஞ்சினு காங்கொட்டு கூட, சிரிச்சு பேசையில எஞ்சினு காங்கொட்டு கூட, சில்லுனதா இருக்குதடி எஞ்சினு காங்கொட்டு கூட, சில்லுனதா இருக்குதடி எஞ்சினு காங்கொட்டு கூட.
தாமரமுகத்தலகி தாமரமுகத்தலகி எஞ்சினுக்காங்கொட்டு கூட தாமரமுகத்தலகி எஞ்சினுக்காங்கொட்டு கூட தங்க நிறமேனி அடி எஞ்சினுக்காங்கொட்டு கூட தங்க நிறமேனி அடி எஞ்சினுக்காங்கொட்டு கூட கண்ணாச்சி முட்டையில கண்ணாச்சி முட்டையில எஞ்சினுக்காங்கொட்டு கூட கண்ணாச்சி முட்டையில எஞ்சினுக்காங்கொட்டு கூட கல்யாணத்தை மறந்த நடி எஞ்சினுக்காங்கொட்டு கூட கல்யாணத்தை மறந்த நடி எஞ்சினுக்காங்கொட்டு கூட கண்ணங்கருத்தகிலி கண்ணங்கருத்தகிலி எஞ்சினுக்காங்கொட்டு கூட கண்ணங்கருத்தகிலி எஞ்சினுக்காங்கொட்டு கூட கனகத்தை பூங்குயில எஞ்சினுக்காங்கொட்டு கூட கனகத்தை பூங்குயில எஞ்சினுக்காங்கொட்டு கூட. நாடு கட்டு போனதுன்னு நம்ம கட்டு போனதுன்னு நாடு கட்டு போனதுன்னு நம்ம கட்டு போனதுன்னு ஏடு படிச்ச காலத்தையே எண்ணி பாருங்க. நாடு இதுல போய் நிக்குதுன்னு கொஞ்சம் கேளுங்க. நாடு இதுல போய் நிக்குதுன்னு கொஞ்சம் கேளுங்க. எட்டு வயசு புள்ள எட்டு வயசு புள்ள வெட்டுதையா கல்லு ரெண்டு எட்டு வயசு புள்ள வெட்டுதையா கல்லு ரெண்டு விட்டு புட்டு இளவட்டம் வேடிக்கை வாங்கும். இந்த வெக்க கேட்ட வெளிய சொன்னா யாருக்கு கேட்கும்? இந்த வெக்க கேட்ட வெளிய சொன்னா யாருக்கு கேட்கும்? காலேஜ் போன பொண்ணு வீடு திரும்பவில்லை என்ன காலேஜ் போன பொண்ணு வீடு திரும்பவில்லை என்ன ஆத்தா பேலரி அலறி தேடி ஓடுது ஆத்தா பேலரி அலறி தேடி ஓடுது. உள்ள மணிமண்டபத்தில் கூட்டணியோடு குத்தடிக்குது உள்ள மணிமண்டபத்தில் கூட்டணியோடு குத்தடிக்குது.
கைதட்டி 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 உற்சாகப்படுத்திய துணை அன்பு உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி அருமை தம்பிக்கு அன்பளிப்பு கொடுத்து சிறப்பு சேர்த்து அத்தனை உடன்பிறப்புகளுக்கு அன்போடு நன்றி பாராட்டி. அன்பளிப்பு வாங்கினீங்களா? உங்க பேர் என்ன, எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க? அன்பளிப்பு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி மட்டும் சொல்லியிருக்கா.
ம் சரி வந்து எல்லாருக்கும் மிக்க நன்றி. ஆ சரி வந்து எல்லாருக்கும் மிக்க நன்றி. என் பேர் வந்து தே தேவா. எனக்கு ஊர் வந்து மறு பாண்டிச்சேரி வந்து சரி நான் வந்து வந்து ஒன்றா ரெண்டு பத்தாயிரம் வச்சுட்டாங்க. சரி சரி கொல்லி பசுமலை எனக்கு பேச கொஞ்சம் வாய்ஸ் கொஞ்சம் வந்து ஏற்றிக்க.
தம்பி கிட்ட மைக்கு கொடுத்து பேச சொன்னது ஒரு பொழுதுபோக்குக்கு இல்ல. உண்மையில தம்பியால வாய் கூட சரியா பேச வராத ஒரு இளைஞன் இப்பேற்பட்ட அழிந்து வரக்கூடிய நாட்டுப்புற கலையை மீட்டெடுக்கக்கூடிய முயற்சியில இறங்கியிருப்பதை பாராட்டி கைத்தட்டி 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 அந்த தம்பியை பாராட்டுமாறு அன்போடு கேட்டு, இது ஒண்ணு ஒரு விசித்திரமானது இல்ல, இருந்தாலும் உங்களுக்கு சொல்லிடணும். மரக்கட்டை, மரத்தாலான கட்டையின் மேல கட்டி இதை சா சும்மா சாதாரணமெல்லாம் செஞ்சிட முடியாது. முறையான பயிற்சி எடுத்து ஐந்து வருடம் இசைக்கல்லூரியில இதுக்கான முறையா கட்டைக்கால் நடனம் பயின்று நமது மேடைக்கு வருகை என்று சிறப்பு சேர்த்திருக்கக்கூடிய தமிழக அரசின் கலை வளர்மணி விருது பெற்ற தேவா அவர்களுக்கு மீண்டும் மீண்டுமாக அன்போடு எங்கள் கலைக்குழுவின் சார்பில் நன்றி பாராட்டி கைதட்டி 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 உற்சாகப்படுத்தி தம்பிக்கு அன்பளிப்பு கொடுத்த சிறப்பு சேர்த்த அத்துணை அத்துணை அன்பு உள்ளங்களுக்கும் அன்போடு நன்றி பாராட்டி.